வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினாலு அப்படின்னு அடிக்கிறாங்க. இந்த எட்நூற்றி பதினாலுலாம் நம்ம நேற்று என்ன சொன்னோம், ஏ போர்டு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி நாலாம் நம்பர் எண்பத்தி நாலுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துச்சு. எதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அன்சோல்டு ஆகி தான் நமக்கு மறுபடியும் எண்பத்தி நாலுன்னு வந்துச்சு. அதாவது எட்நூற்றி பதினாலுங்கிற நம்பர் வந்துச்சு. சரிங்களா? இதில் வந்து மறுபடியும் நமக்கு அதே எட்நூற்றி பதினாலு தான் மறுபடியும் ரிசல்ட்டாகவே வந்துச்சு. ரெண்டு அன்சோல்டுமே ஒரே நம்பர் தான் மாறி இருந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை. முன்னாடி இருக்கிற மூணு டிஜிட் மட்டும்தான் மாறி இருந்துச்சு, மற்றபடி அப்படியே தான் இருந்துச்சு. சரிங்களா? இந்த முன்னாடி இருக்கிற மூணு டிஜிட் மட்டும்தான் நமக்கு மாறி வந்துச்சு. அதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேறு மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுன்னு வந்துச்சு முன்னாடி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, அதே மாதிரி எட்நூற்றி பதினாலுன்னு வந்துச்சு. சரிங்களா? இது அன்சோல்டு போய் எடுத்தது நமக்கு அடுத்த நம்பர் வந்து நமக்கு என்ன வந்துச்சு, ஏழு அஞ்சு ஜீரோ ஏழு ஜீரோ அஞ்சு, அதுக்கப்புறம் எட்நூற்றி பதினாலு இல்லையா? எட்நூற்றி பதினாலு தான் நமக்கு இன்றைக்கி ஆடினாங்க. அது நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங். நாளைக்கு அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நாளைக்கு சொர்ண கேரளா. சரி, சொர்ண கேரளாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். நமக்கு இதில் சொர்ண கேரளாவில் எஸ்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ட்ராவிலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்கேவில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, நமக்கு ஜீரோ பதினேழு இல்லையா? ஜீரோ பதினேழுங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இல்லை இதுதான் கொடுத்துருக்காங்க, ஜீரோ பதினேழுங்க. எஸ்கேயில் ஏழு ஒன்பது ஆறுன்னு கொடுத்துருக்காங்க, ஏழ்நூற்றி அறுபத்தொம்பது. அடுத்த எக்ஸ் எஸ்கேயில் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஜீரோ ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அதே மாதிரி நமக்கு மறுபடியும் இதில் வந்து என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா போன மாதம் பூராமே நமக்கு எஸ்கே வந்து வேறு மாதிரி நம்பர்கள்லாம் ஆடியிருந்தாங்க. பட் இந்த மாதம் வேறு மாதிரி நம்பர்கள் ஆடுறாங்க, பார்க்கலாம் வாங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு வெள்ளிக்கிழமை இருபதாம் தேதி இல்லையா நாளைக்கு, அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது வந்து நமக்கு எப்போயுமே இது வின்வின், இது வந்து நிர்மல் கம்பெனி, நிர்மல் கம்பெனி தான் நமக்கு எப்போயுமே கொடுப்பாங்க. என்ஆருடைய கம்பெனி நிர்மல் கம்பெனி தான் நமக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இருக்கும். அப்போ அது போய் தான் இப்போ நமக்கு வந்து இந்த எஸ்கேவுடைய நம்பர் இருக்குது, அதாவது சொர்ண கேரளம். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு வந்து நமக்கு என்ன வருது அப்படின்னா பார்த்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா எட்டாவது ட்ரா இல்லையா, எட்டாவது ட்ரா இது வரைக்கும் நமக்கு எட்டு ட்ரா அடிக்கிறாங்க. இது நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டாவது ட்ரா. சரிங்களா? ஏழு ட்ரா முடிஞ்சு எட்டாவது ட்ரா போயிட்டுருக்கு. இந்த எட்டாவது ட்ராவில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்க்கலாம், ஏன்னா அது ரொம்ப முக்கியம். அதுலேருந்து உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரே ஒரு நம்பர் மட்டும் தப்பாக இருக்குது. இந்த எட்டாம் நம்பர் வந்து இந்த ஏழாம் நம்பர் மட்டும் நமக்கு தப்பாக இருக்குன்னா அது வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் போட்டிருக்காங்க, அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை. அது ஏற்கனவே வந்து நமக்கு ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நாளாக தான் பெண்டிங்கில் இருக்கே தவிர ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் இல்லை, இருபத்தேழு நாள் தான் பெண்டிங். சரிங்களா? ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் நாலு தான். அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து எட்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி நாலாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ரெண்டு. அடுத்து வந்து நான் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஆறு. சரிங்களா? இதை தான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு கொடுக்குறோம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் வரிசையில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு நாலாம் நம்பர் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அது வந்து இருபத்தி அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அது வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் எட்டாம் நாலாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் இங்கே மூணு நாள் தான் போட்டிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நமக்கு ஒரு எட்டு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குங்க. இங்கே தான் நாலு நம்பர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பத்து நாளாக நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது நாலாம் நம்பர். சரிங்களா? இப்போ நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துக்கங்க. சரிங்களா? நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே பத்து நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக சி போர்டு ரெண்டு, அதே பி போர்டு ரெண்டு, சி போர்டு வந்து நமக்கு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. சரிங்களா? பதினாலுனா அப்போ நாளைக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் கணக்கில் வருது, ஆல் போர்டு நீங்கள் போட்டு பாருங்கள். ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா நமக்கு வந்து முப்பத்தி மூணு அது போக பதினாறு பதினாலுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லையா அஞ்சாம் நம்பர். அப்போ நம்ம அதை எதிர்பார்க்கலாம், நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுலேயும் இன்றைக்கி எட்டுக்கு தானே அஞ்சு வரும். எட்டாம் நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும். மேபி யாருக்கு தெரியும், அஞ்சாம் நம்பர் நாலாம் நம்பருக்கு கூட அஞ்சாம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்லாம் மூணு, அஞ்சாம் நம்பருக்கு வந்து முப்பத்தி மூணு பதினாலுங்கிற ரெண்டு நம்பர்லேருந்து அஞ்சாம் நம்பர் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் நமக்கு அதே தான், ஒரு ஒரு பதினாறு நாளாக இருக்குது ஏ போர்டில், பி போர்டில் ஒரு பதினேழு நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு எட்டு நாளாக இருக்குது. சரிங்களா? இது நமக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி ஜீரோ மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து சரி ஏழாம் நம்பர் ஏழு நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மூணு நாள் மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி சி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே ஐம்பது நாள் போட்டிருக்கு. ஐம்பது நாள்லாம் கிடையாது, இருபத்தெட்டு நாள் தான் பெண்டிங். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ரெண்டு நாளாக பெண்டிங், அவ்வளோதான். சரிங்களா? இது வந்து நமக்கு ஐம்பது நாளாக தப்பாக தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு பத்து. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் பதினொன்று. இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அதே மாதிரி ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று, அதே மாதிரி ஆறாம் நம்பர், இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ஆடக்கூடிய நம்பர் என்னென்னா ஒன்றும் இல்லை, எட்நூற்றி பதினாலு தான் வின்னிங் நம்பராக இருந்துச்சு. எட்நூற்றி பதினாலில் நேற்று நமக்கு அன்சோல்டு நம்பரும் நமக்கு அதான் வந்துச்சு. அப்போ வந்து அதே மாதிரி ஆடினா கூட நமக்கு ஓரளவுக்கு வின்னிங் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம வந்து ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்கு ஆறாம் நம்பர்னா ஆறாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர், ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ரெண்டு போர்டும் பெண்டிங்காக இருக்குதுன்னு சொல்லி கொடுக்குறோம். அது மாதிரி ஏதோ நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமாக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு எட்டுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நாலுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரும் இல்லையா? எட்டாம் நம்பர் வந்தாலும் ஆறாம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி நாலாம் நம்பர் வந்தாலும் உங்களுக்கு எட்டாம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருடைய பவரே ஆறாம் நம்பர் தான். அப்படி கூட ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி எப்படி பார்த்தாலுமே ஆறாம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. இல்லை நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஆ நீங்கள் ஆல் போர்டெல்லாம் ஆறாம் நம்பர் போடுறது மிகச்சிறப்பான ஒரு நம்பராக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைக்கலாம், கண்டிப்பாக தைரியமாக வைக்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு தெரியும், இப்போ ஒரு எட்நூற்றி பதினாலுங்கிற நம்பருக்கு ஆறாம் நம்பர் வராமல் போகாது அப்படின்னு தெரியும். அதனால தான் நம்ம ஆறாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. ஆறாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அது போக ப்ளஸ் ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது. பதினாறு பதினெட்டு, அது போக சி போர்டில் ஒரு ஒன்பது, அதையும் சேர்த்திங்கன்னா அதிகமான பெண்டிங் தான். அப்போ மூணு போருமே பக்கமாக வந்துருச்சு பெண்டிங். அப்போ நமக்கு நாளைக்கு ஆறாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் நாளைக்கு இருக்குது. அதில் நீங்கள் மாற்றம் இல்லை. யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து முயற்சி பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ரொம்பவும் பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு இன்னொரு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா? கண்டிப்பாக ஒரு எட்டாம் நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வந்துடும். எட்டுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன்னா எட்டுக்கு அஞ்சு ஒன்றுக்கு அஞ்சு, அதே மாதிரி நாலாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர் வரும். சரிங்களா? நாலுக்கு அஞ்சு, ஒன்றுக்கு அஞ்சு, எட்டுக்கு அஞ்சு. எட்டா அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பருக்கு அதிகமாக அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும். ஒன்றாம் நம்பருக்கும் நம்ம அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கான பேசிக்கான ஐடியாலஜி நமக்கு பெண்டிங் நம்பர் தான். பெண்டிங் நம்பர் வைஸாகவே ஆடுவாங்க. ப்ளஸ் எட்டாம் நம்பருக்கான சான்ஸும் அதிகமாக இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி எனக்கு மூணாம் நம்பர். சரிங்களா? மூணாம் நம்பருக்கு, அதாவது நம்ம நான் எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் வந்த மாதிரி மூணாம் நம்பர் எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி எட்டுக்கு மூணு, ஒன்றுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலுக்கு மூணு இதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ஏன்னா மூணு போர்டுமே வரக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா எட்டுக்கு மூணு, ஒன்றுக்கு மூணு, நாலுக்கு மூணுங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அன்னே ஒன்றாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சி போர்டு வந்து நமக்கு நாலுக்கு மூணுன்னு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பர் வருது இல்லையா, ரெண்டு போர்டுக்கு செட் ஆகுது. ஒன்றாம் நம்பருக்கும் செட் ஆகுது, எட்டாம் நம்பருக்கும் உங்களுக்கு எட்டாம் நம்பருக்கும் நம்ம என்ன செட் ஆகுது, மூணாம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. இல்லைன்னா சொல்ல முடியாது, கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு இன்னொரு நம்பர்னு ஏழாம் நம்பரு. என்னங்க எட்டுக்கு ஏழு வருமா? கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இருக்குதான்னு பாருங்கள். பெண்டிங் நம்பரும் பேஸாகவும் இருக்குது நமக்கு. சரிங்களா? அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ஆடலாம். இல்லை அப்படின்னா மறுபடியும் சி போர்டில் ஏழுக்கு நாலுக்கு ஏழுன்னு கூட ஆடலாம். அதை நம்ம மாற்ற மாற்ற முடியாது. அப்படி கூட வர வாய்ப்பு இருக்குது. எட்டுக்கு ஏழு, ஒன்றுக்கு ஏழு, நாலுக்கு ஏழுங்கிற நம்பர் கூட நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அப்போ நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோம்? எனக்கு முதல் ப்ரையாரிட்டி ரெண்டு நம்பர், அது வந்து அஞ்சு ஆறு.
ஆறு அஞ்சுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆடணும். ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது எப்படி பார்த்தாலுமே. சரிங்களா? அது வருதான்னு பாருங்கள். அடுத்து மூணாம் நம்பர். மூணாம் நம்பருக்கான அதிகமான வாய்ப்பு ரொம்ப என்ன பண்ணுன்னா மொத்தமாக ஒரு பத்து தலையில் ஒரு நாலு பேரை மட்டும் பொறுக்கி எடுத்து கொடுக்குறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அதுதான் நமக்கு மேட்ச் ஆகும். இதில் ரெண்டு நம்பரு கன்ஃபார்மாக மேட்ச் ஆகும், அதில் மாற்றம் இல்லை. நீங்கள் தெரியாமல் எடுத்துக்கலாம். அறுபத்தி அஞ்சு முப்பத்தி ஏழுங்கிற நம்பர் கொடுக்குறோம், ட்ரை பண்ணி பார்க்கலாம்.